வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புசு புசுன்னு பொங்கி வருது பாருங்கள், ராகி மாவு சப்பாத்தி தாங்க. அதாவது அவ்வளோ மிருதுவாக வேறு எந்த மாவும் கலப்படம் இல்லாமல் வெறும் ராகி மாவை மட்டுமே வைத்து இன்றைக்கி நாம் இந்த சப்பாத்தி செய்ய போகிறோம். இது சப்பாத்தி மட்டும் இல்லைங்க, இந்த மாவில் நீங்கள் பூரியும் செய்யலாம். அவ்வளோ மிருதுவாக இருக்கும். நீங்கள் சாயங்காலம் வரைக்கும் வச்சிங்கனாலும் அதோடைய மிருதுத்தன்மை குறையாமலே இருக்கும். One of the best dietetic recipe அப்படின்னே சொல்லலாம். காலை உணவாக எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த உணவு. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், இன்றைக்கி நாம் நல்ல ஒரு புரதம், அயன், கால்சியம் எல்லாம் நிறைந்த ராகி மாவை வச்சு தான் சப்பாத்தி செய்ய போகிறோம். இப்போ ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு கப்பு தலை தட்டி மாவு எடுக்கணும், அழுத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது. தலை தட்டி நீங்கள் எடுக்கிற மாவுக்கு முக்கால் கப்பு தண்ணீர், எந்த கப்புனாலும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க, இல்லை டம்ளர் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் நீங்கள் இந்த தண்ணியை வச்சுருங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா ராகி மாவுக்கு அதிகமாக உப்பு இழுக்காது, அதனால் குறைவாக தான் நம்ம சேர்க்கணும். இந்த தண்ணியை வந்து நல்லா கொதித்தன்மைக்கு கொண்டு வரணும். இது பாருங்கள், இப்போ நல்லா புளி புளியாக வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. நெய் இல்லைன்றவங்க நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ அந்த தண்ணி அந்த சூட்லேயே அந்த நெய் நல்லா உருகிடணும். அது உருகின பிறகு தண்ணி நல்லா கொதியும் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் தான் நாம் மாவு சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். இந்த ரோலிங் பாயில் சொல்லக்கூடிய இந்த பக்குவத்தில் இப்போ நாம் மாவை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க, லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நெருப்பை வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்ச பிறகு தான் நம்ம மாவை சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா இப்படி ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுடுங்க. இப்போ ஸ்டவ்வை நீங்கள் அணைச்சிடலாம். இதுக்கு மேலே ஸ்டவ் நீங்கள் ஆன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நாம் சேர்த்துருக்கிறது கொஞ்சம் மாவு தான். கொஞ்சம் அதிக மாவுன்னா கூட இன்னும் ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் நீங்கள் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வைக்கலாம். அதனால் ஸ்டவ்வை அணைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தண்ணி நல்லா கொதித்தன்மையில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மாவு அதுலேயே நல்லா வேக ஆரம்பிச்சிடும். பாருங்க, நான் மாவை இறக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்மளால் பிசைய முடியாது. இது கட்டி தட்டும்லாம் நீங்கள் பயப்பட வேணாங்க. ராகி வந்து க்ளூட்டன் ஃப்ரீ, அதனால் அது கட்டியெல்லாம் தட்டாது. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொஞ்சம் சூடு குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே நான் ஒரு சட்னி ரெடி பண்ணிடுறேன். தேங்காய் சட்னி தாங்க செய்கிறேன். தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சிட்டு ஒரு நாலு ஸ்பூன் பொரிக்கடலை உடச்சக்கடலை சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து தேங்காய் சட்னி அரைச்சாச்சுங்க. இது கொஞ்சம் திக்காக அரைச்சி வைக்கணும், தண்ணியாலாம் அரைச்சி தாளிச்சிடக்கூடாது. இப்போ நமக்கு அதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாவும் கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் இருக்குங்க. ரொம்ப ஆறின பிறகும் மாவு நம்ம பிசையக்கூடாது. அதனால் கை பொறுக்கிற சூடு வரும்போதே நம்ம பிசையணும். அதனால் கையை நீங்கள் நல்லா தண்ணியில் நனைச்சிக்கோங்க. தண்ணியோடையும் மாவில் வச்சிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி கூடுதலாக போயிட்டாலும் மாவு வந்து பிசு பிசுப்பு தன்மை கொடுத்துரும். அதுக்கப்புறமா நமக்கு சப்பாத்தி பதத்துக்கெல்லாம் மாவு தேய்க்க வராது. பாருங்கள், இப்போ நான் பிசைகிற விதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் கூடுதலாக ஒரு ஸ்பூன் தண்ணி கூட சேர்க்கலை. கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு உதறிட்டு நான் இந்த மாதிரி வந்து பிசைகிறேன்.
நம்ம கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே கூடாது. அதுதாங்க கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி பிசையும் போது தான் நம்ம வந்து சப்பாத்தி திரட்ட முடியும். இல்லைன்னா நமக்கு சப்பாத்தி திரட்ட வராது, அடை தான் நம்ம தட்டி செய்யலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் மாவு பிசைகிற பக்குவம் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட மிஸ்டேக் வராதுங்க. இதே போல் மாவு நீங்களும் பிசைஞ்சிடலாம். பாருங்கள், மாவை நல்லா உருட்டி திரட்டி எடுத்தாச்சு. இதை விரிசல் இல்லாமல் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக தான் நாம் அந்த ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தோம். நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் ராகி மாவு வச்சு பல விதமான ரெசிபிஸ் போட்டிருக்குறோங்க. நீங்கள் அதை ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்க்கலாம், நிறைய ரெசிபிஸ் இருக்குது. பாருங்கள், மாவு திரட்டுறதுக்கு கூட நான் ராகி மாவு தாங்க எடுத்துக்கிட்டேன், வேறு மாவு எடுக்கலை. நீங்கள் வேணும்னா கோதுமை மாவு அந்த மாதிரி கூட நீங்கள் டஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ராகி மாவே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. இது வந்து நான் எப்படி தேய்க்க போகிறேன்னா கட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தேய்க்க போகிறேன். இதை கட் பண்ணாமலும் எப்படி தேய்ச்சி போடலான்றதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது மாவு வந்து ரொம்ப அழுத்தியெல்லாம் நம்ம தேய்க்கக்கூடாது. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் மாவு நல்லா டஸ்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா கல்லில் ஒட்டும். பாருங்கள், இதை தோராயமாக தேய்ச்சிட்டு நல்லா உங்களுக்கு பெரிய கிண்ணம் இல்லை அந்த மாதிரி ஷார்ப்பாக இந்த மாதிரி கட்டர் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸை கவுத்து போட்டு இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணிவிடுங்க. இதை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறதுக்கு, நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி பூரி போடலாம் இதே மாவை நீங்கள். நான் வந்து சப்பாத்தி மட்டும்தான் இன்றைக்கி போடுறேன். இது பாருங்கள், இதே மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாவை கரெக்டாக டஸ்ட் பண்ணாதான் கல்லில் ஒட்டாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா கல்லில் ஒட்டிடும், அதுக்கப்புறம் நீங்கள் ராகி மாவை எடுக்க முடியாது. இந்த ஓரத்தில் இருக்கிறத பிசைஞ்சு மறுபடியும் நாம் உடனே திரட்டிக்கலாம். அதனால் அது வேஸ்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அப்படி அப்படியே சேர்த்து நீங்கள் மாவு கூட சேர்த்து திரட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் கட் பண்ண போகிறது கிடையாது, அப்படியே தேய்ச்சி தான் போட போகிறேன். இந்த மாதிரி மாவை நல்லா ரெண்டு பக்கமும் லைட்டாக நல்லா தடவி தடவிட்டு ஓரளவுக்கு விரிசல் இல்லாமல் தேய்ச்சா போதும். கோதுமை மாவு அளவுக்கு விரிசல் இல்லாமல் வந்து ராகி மாவு வராது. ஏன்னா ராகி மாவு க்ளூட்டன் ஃப்ரீ, அதில் பிசுபிசுப்பு தன்மை கிடையாது. அதனால் கொஞ்சம் விரிசல்கள் இருக்க தான் செய்யும் நமக்கு. இது ஓரளவுக்கு திரட்டியாச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம திரட்டி எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தியே போடலாம். பாருங்கள், தவா நல்லா சூடு பண்ணிவிடுங்க. எப்போவுமே சப்பாத்தி போடுறதுக்கு தோசைக்கல் நல்லா சூடில் இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி நமக்கு நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ சும்மா எண்ணெயை தெளித்து ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லைன்னா காட்டன் துணியோ வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. நான் காட்டன் துணி தான் வச்சு தொடச்சி எடுக்கிறேன். இப்போ தோசை ஊற்ற போகிறேன்னா நான் வெங்காயம் வச்சு தேய்ப்பேன், அப்போ நல்லா வரும் தோசை நமக்கு. இல்லை இந்த மாதிரி நீங்கள் துணி வச்சு தொடச்சிக்கலாம். ஏன்னா கல்லில் எண்ணெய் இருக்கக்கூடாது அதிகம், அதுக்காக தான் இப்படி எடுக்கிறது. கல் நல்லா சூடான பிறகு நம்ம இதை திரட்டி வச்ச ராகி மாவு சப்பாத்தியை போட்டு எப்படி நம்ம கோதுமை மாவு சப்பாத்தி சுட்டு எடுப்போமோ ஒரு பக்கத்தில் ஒரு பத்து செகண்ட் விட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. அப்புறம் ஒரு பத்து செகண்ட் விட்டு மறுபடியும் திருப்பி போடுங்க. அந்த மாதிரி ரெண்டாவது தடவை திருப்பி போடும்போது நல்லா அந்த மாதிரி புஸ்ஸுன்னு வரும். இல்லை எங்கேயாவது கொஞ்சம் அப்படி விரிசல் கிரிசல் இருந்ததுன்னா அந்த நல்லா பொங்கி வர்றது கொஞ்சம் அமுங்கும், அவ்வளோதாங்க வித்தியாசம். ஆனால் சப்பாத்தி காஞ்சி போகாதுங்க, ரொம்ப மிருதுவாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு சுவையாகவே இருக்கும். வேறு எந்த மாவும் இதில் கலக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் கோதுமை மாவு, ஒரு கால் கப்பு கோதுமை மாவு கலந்துக்கிட்டு நீங்கள் முக்கால் கப்பு ராகி மாவு கலந்து கூட நீங்கள் செய்யலாம். அது நம்மளோட விருப்பம்தான். ஆனால் சில பேருக்கு க்ளூட்டன் அலர்ஜி இருக்கும். அது வந்து கோதுமை மாவு மைதா மாவெல்லாம் ஒத்துக்காது. அவங்களுக்கு ராகி மாவு இது போல் வெறும் ராகி மாவில் மட்டுமே சப்பாத்தி செய்தால் அவங்களுக்கு எந்த அலர்ஜியும் வராதுங்க. அதுக்காக தான் இது போல் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ராகியில் எப்போவுமே ஒரு கூழ், களி இந்த மாதிரி செய்கிறத காட்டிலும் இந்த மாதிரி சப்பாத்தி, பூரி, புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை, காரக்கொழுக்கட்டை இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக செய்தால் அது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சுகரு இன்சுலின் கண்ட்ரோல் பண்ணுறதுல இந்த ராகி மாவுக்கு அப்படி ஒரு இடம் இருக்குது. அதிக அளவு சத்துக்களை உள்ளடக்கியது. அயன் சத்தும் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. அதனால் நம்மளுடைய உணவில் அதிக அளவு காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது செமிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. கட்டியான தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. நல்ல மிருதுவான ராகி சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருந்ததுங்க. நாம் இது போலெல்லாம் செய்து சாப்பிட்டோன்னா கோதுமை மாவு சப்பாத்தியவே நாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா லேயர் லேயர்லாம் சாஃப்டாக இருந்துச்சு. அது நமக்கு வந்துட்டு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாரும் இதை வேண்டான்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட் அப்படியெல்லாம் கிடையாது. சாப்பிட்றதுக்கு அந்த சப்பாத்தி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. பாருங்கள், கட் பண்ணி எடுத்ததெல்லாம் எவ்வளோ தூரம் சாஃப்டாக இருக்குது. மடக்குனா அப்படியே துணி மாதிரி மடங்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சாலுமே மறுநாள் வரைக்கும் நல்லா தான் இருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த ராகி மாவு சப்பாத்தி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, உங்களுக்கு நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற ராகி மாவு ரெசிபீஸையும் எடுத்து பார்த்து கமெண்ட் போடுங்க. நன்றி.